Hi all, welcome back to Little Pandit channel. So நம்ம லாஸ்ட் வீடியோஸ்ல எல்லாம் பார்த்தோன்னா மாத்ராஸ் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஃபஸ்ட்டு செட்டு மா மாத்ராஸ் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். வெஞ்சனில் ஃபஸ்ட்டு செட்டு என் என்னது? கா க க க ங. ஸோ அதில் மொதல் நாலு லெட்டருக்கு நம்ம மாத்ராஸ் பார்த்தாச்சு. ஃபிஃப்த்து லெட்டரோட மாத்ரா. ஸோ அதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. ஃபிஃப்த்து லெட்டருக்கு வந்து மாத்ராஸ் நார்மலாக எந்த இதுலேயுமே கிடையாது, அது சைலண்ட் லெட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஞா வந்து சைலண்ட் லெட்டர். ஸோ இதுக்கு மாத்ரா கிடையாது. பட் ஃப்யூச்சரில் அதுக்கு மாத்ராஸ் வர வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால நம்ம அதோட மாத்ராஸு ஜஸ்ட் சீக்கிரமாக பார்த்துட்டு அடுத்த செட், அதாவது அடுத்த லெட்டர் ஞா முடித்தோன்னா அடுத்த செட் என்ன வரும்? ச ச ச ஜ ஞ இல்லையா? அதுலேயும் அதோட மாத்ராஸும் பார்க்கலாம். ஸோ சைலண்ட் லெட்டர்ஸ்க்கு மாத்ராஸ் நானாக தான் கொடுக்குறேன். ஸோ ஜஸ்ட் நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாமா? ஞா ஞா நீ நீ மு மு ம்ரு ஞே ஞை ஙோ ஙௌ ஙம் ங. ஸோ இதுதான் இந்த சைலண்ட் லெட்டர்ஸ், சைலண்ட் லெட்டர்ங்கிற இந்த ஞாவோட மாத்ராஸ். ஸோ இது ஜஸ்ட் நீங்கள் மைண்டில் வச்சா போதும். மற்ற க க க க நாலோட மாத்ராஸ் வந்து நல்லாவே படிச்சிருக்கணும். ஏன்னா அதுதான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. இது ரேராக தான் ஹிந்தி இதில் யூஸ் பண்ணுறாங்க இந்த ஞாவை. ஸோ இந்த ஞா எப்படி எழுதுறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன் இல்லையா? நம்ம அந்த வெ இது வெஞ்சன்ஸ் படிக்கும்போது, வெஞ்சன் படிக்கும்போது எப்படி ஒரு மேலே ஒரு கோடு போட்டு எஸ் போட்டுட்டு சைடில் ஒரு டாட் ஞா. ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? ஞா, செகண்டு ஞா. ஸோ இந்த டாட்டை மட்டும் நம்ம எப்போதுமே மாற்றக்கூடாது. மாத்திரா எழுதும் போது ஞா ஆங்கும்போது அந்த டாட் போட்டுட்டு தான் ஆங்கிற சவுண்டு கொடுக்கணும். இதே இடத்துல ஈங்கிறது வரும்போது எப்படி வரும்? ஈ ஞா நீ நீ வரும்போது இந்த ஈங்கிற சவுண்டு வந்து நம்ம திருப்பணும். ஈங்கிறது ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வரும் இல்லையா? ஸோ எந்த லெட்டரோட நம்ம இந்த லெட்டருக்கு எந்த மாத்திரா சவுண்டு கொடுத்தாலும் இந்த டாட் சைன் நம்ம விட்டு போகக்கூடாது. இந்த ஞாங்கிறதுக்கு இதுக்கு அடையாளமே இந்த டாட் சைன் தான். செகண்ட், இது வந்து பாத்தீங்கன்னா இங்க கீழே வந்து மூ ஊ சவுண்டு இல்லையா? மூ சி இப்படி போடணும். இப்படி போடும்போது ஒரு சில சமயம் நம்மளுக்கு வெஞ்சன்ல ஹாங்கிற லெட்டர் ஞாபகம் வரும். பட் இது மூ.
சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மூவை ஒரு சிலது இப்படி போடுவாங்க, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு டாட் போட்டு கோடு போடுவாங்க. இது மூன்னு சொல்லுவாங்க. ஈஸியா ஐடென்டிஃபை பண்றது தான் இந்த மாதிரி எழுதுவாங்க. பட் போ இது ரெண்டுமே கரெக்ட் தான், போத் are correct. So மூ ங்ரு ஞே ஞை ங்கோ ங்கௌ ங்கம் ங ங்கம் ங்கம் மேல டாட். ஞாங்கிற அந்த வேர்டுக்கு ஏற்கனவே நம்ம ஆம் அஹ் அஹுங்கிற சவுண்டுக்கு ரெண்டு டாட் இருக்கு. ஸோ ங்கிற சவுண்டுக்கு எப்படி ரெண்டு டாட் போடுறதுன்னா இந்த ஞா எழுதிட்டு கொஞ்சம் தள்ளி ங்கிற டாட் சைன் போடணும். ஓகே, ஸோ எல்லாரும் அந்த மொத நாலு செட்டையும் பார்த்துட்டு தான் இந்த ஃபிஃப்த் செட் பார்க்கணும், இல்லாட்டா உங்களுக்கு அந்த மாத்திராஸ் புரியாது. ஸோ இந்த வீடியோவில் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அடுத்த செட் ஆஃப் வெஞ்சனில் ச ச ச ஜ ஞ இந்த இது இந்த செட் ஆஃப் வீடியோஸோட மாத்ராஸும் பார்க்கலாம். ஸோ நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், மாத்ராஸ் வந்து தனியாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். Thank you.